ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போக போகிற இடம் வந்து விரகனூர் பக்கத்தில் தான். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ நான் போனது மட்டும் போட்டிருப்பேன். இந்த வட்டம் நம்ம டீம் ஒர்க்கோட பண்ண போகிறோம். நம்ம தம்பி ஜான், அவ தம்பி சாலமன், பிரபுவோட நானும் போய்கிட்டு இருக்கேன். என்னன்னா நம்ம இதுக்கு முன்னாடி அந்த தேலி மீன் ஒரு இடத்துல நான் பிடிச்சதை காமிச்சிருப்பேன். அதுக்கு டீம் ஒர்க்காக நாங்கள் போகிறோம். கீழடி ஆராய்ச்சி மையம் அந்த இடத்த தாண்டி தான் நாங்கள் போனோம். அதாவது திருப்புவனத்துக்கு முன்னாடி இருக்க அந்த இடம், அந்த இடத்த தாண்டி தான் நாங்களும் போனோம். சூப்பராக இருந்துச்சு. அந்த கீழடின்றதை ஒரு நாள் வீடியோ போடுறேன். இது வந்து நம்ம பிரதர்ஸ் வந்து சுரேஷ் அண்டு கோபால். போவோம் நம்ம இடத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து இதுதான். பாலத்துக்கு மேலே பார்த்துருப்பீங்க. பாலத்துலேருந்து நாங்கள் கீழே இறங்கி சுற்றி வந்தோம். அந்த இடத்த பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த இடத்துல தேலி தான். அதை காட்டிலையும் அதிகமாக டேங்க் கிளீனர் மீன் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த டேங்க் கிளீனர் மீனையும் பிடிச்சு கொள்கிற வீடியோ கண்டிப்பான முறையில் ஒரு நாள் காமிக்கிறேன். ஆஹா, எவ்வளோ க்ளோஸ்அப்பில் போயிட்டுருக்கு பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விரகனூருக்கு கீழே தட்டான்குளம்ன்ற ஊருக்கு வந்திருக்கோம். இடம் நம்ம வைகை ஆறு இது. பார்ப்போம். இன்றைக்கி இந்த இடத்த லொக்கேஷனில் வந்து நிறையா மீன் இருக்குன்னு சொன்னாங்க. மெயினாக ஒரு மீனை அழிக்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்கோம். பார்ப்போம் இன்றைக்கி கிடைக்குமான்னு பார்ப்போம். நம்ம லக்கு தான் அது. தம்பி ஜான் மேலே இருக்காப்புல பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முதல் நான் கை வீச்சில் நான் தொடங்குறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தூண்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் ரெடி பண்ணிட்டேன்.
ஓகே, ஆ போடுங்க.
பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் பிடிக்கிறதுக்கு மண்புழு போட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி லைவ் வாய்ஸாக பாருங்கள். நம்ம இடையில பேசுகிறத காட்டிலையும் லைவாக நடக்கிறத பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லைடா இல்லைடா, உன் தூண்டி ஏறுறா, உன் தூண்டி சுற்றிக்கிட்டு இருக்குடா.
கயிறுடா.
சுத்திக்கிச்சு, நீங்க சுத்துங்க, அப்படி தூக்குங்க.
பிஞ்சிருச்சுடா, பிஞ்சிருச்சு.
ம்
விடு விடு விடு, நீ போக மாட்டேன். ஆ தூண்டி அதான் நான் மாட்டி இழுத்துக்கிட்டு இருக்கேன், அதை பார்க்காம நீ என்ன? இது மவுத் கிரிப்பரை கொண்டு வந்தீங்களா
தூக்கி புண்ணே, அப்படியே தூக்கி புண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ்? மொதல் பீஸு நம்ம வந்ததில். அதே மாதிரி நண்பர் சுரேஷும் ஒரு சரியான மீனை பிடிச்சாப்புல. அவரோட ஏமாற்றத்தை மட்டும் பாருங்க, நீங்களே சிரிப்பீங்க.
லூசுண்ணே, விட்றாங்க. ஆ தூக்கிங்க, கலர் மாய்க்கிற பார்த்துக்க.
அம்மா வடிவேலு சொல்ற மாதிரி டர் ஓடிட்டேன்ல.
ஏய் ஏய் ஏய்,
பறந்த வேலை ஆட்டம் போல.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஒரு சின்ன வெறா விழுந்துருக்கு தம்பி சலமன் பிடிச்சிருக்காப்புல இந்த இடத்துல. பரவாயில்லையே.
சின்ன பயலுக்கு சின்ன வேலை.
ஓகே. இந்த இடத்துல தேலி மீனை பிடிக்கிறதுக்காண்டி வந்தோம். நண்பர் கோபால் வந்து ஜிலேபி வேட்டையில் இறங்கினாரு. அதுவும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஏய் சைஸை போடுறா கோபாலே.
ஆட்டி ஒண்ணே என் இதில் அடிக்குது வரேன்.
எவ்வளோ பெரிய ஜிலேபின்னு பாரு. இதில் வைக்கிறியா சுரேஷ்? வலை இறக்கவே இல்லையா?
ம் போதும்.
இந்த இடத்துல அடித்த வெயிலுக்கு எங்களால் நிற்க முடியல. ஜிலேபி மீனாக விழுக ஆரம்பிச்சிச்சு. வேறு இடத்துக்கு போவோமே அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இந்த இடம் வந்து நம்ம விரகனூருக்கு முன்னாடி எப்படின்னா நம்ம பாண்டி கோயிலேருந்து வரும்போது பாலத்துக்கு கீழே தான் அந்த ஸ்பாட்டு. அந்த ஸ்பாட்டில் வந்து இதுக்கு முன்னாடி நான் பிடிச்ச வீடியோ நீங்கள் பார்த்துருந்தால் பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா முன்னாடி போய் பாருங்கள், அதுவும் வேறு லெவலாக இருக்கும். தம்பியை வந்து இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்னா இந்த இடத்துலையும் பயங்கரமாக தேலி இருக்குது, கண்டிப்பாக பிடிப்போன்னு. ஏன்னா அங்கே பயங்கர வெயிலாயிடுச்சு, எங்களால் நிற்க முடியல. இந்த இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் வெயில் குறைஞ்சிச்சு. தம்பிகளோட வேட்டை ஆரம்பித்தாங்க சூப்பராக.
நாளைக்கு போவோம். ஏய், நான் வரக்கு லேட் ஆயிடும். நான் என்ன செய்ய?
சுரேஷ் ஒன்று பிடிச்சிட்டாப்புல இழுத்துட்டு இருக்காரு. கை வீச்சு தான், நல்ல சைஸ்ன்னு நினைக்கிறேன். நல்ல சைஸ் தான், நல்ல சைஸ் தான். கை வீச்சில் தூக்கிட்டாப்புல. செவுத்துல முட்டை விட்றாங்க. சாப்பாடி நல்ல பீஸு. சுரேஷு முள்ளோட லாக்கு இங்கே வரு.
துணியோட வந்தாலும் உன்னை இழுப்பேன்.
ஏய் ஏய் சூப்பர் சூப்பர். இங்கே ஒரு சைஸை பாருங்கள், எப்படி சைஸுன்னு சுரேஷ் பிடிச்சிருக்காப்புல. இதுவும் ஒரு நல்ல சைஸ் ஆனது. சூப்பர் சுரேஷ். ஆ நம்ம இந்த புது இடத்துக்கு வந்திருந்தோம். தம்பி பிரபு வந்து ஃபஸ்ட்டு மீன் ஆரம்பிச்சிட்டாப்புல. மிஷினில் மிஷின் ரோடில் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு இருக்காப்புல. நல்ல பீஸ் தான் நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிஷினு மூமெண்ட்டு பாருங்கள். அந்த பக்கம் எங்கிட்டு சுரேஷ் எங்கிட்டு போய் ஏற்ற போகிறேன்? பீஸ் எப்படி பீஸ்ன்னு பாருங்கள் முத. சுரேஷு டக்குன்னு கயிறை பிடிச்சி இழுத்துறாங்க, கயிறு கையை விட்டும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. நல்ல பீஸ் தான்ப்பா. கொடு சுரேஷ், அப்படி கீழே.
கச்சா இருக்கா? வேற கச்சா?
ஆஹா ஏய் எங்கே மாட்டிருக்குன்னு பாரு, ரொம்ப மோ ஒட்டுல இருக்க மாதிரி இருக்கு. சுரேஷ் எந்த இடத்துல மாட்டிருக்குன்னு பாருங்கப்பா. ஏய்
இதான் எனக்கு ஏற்றுனேன். இருங்க வேறு
தூட கையில் முள் லா நல்லா லாக்குனா அப்படி பிடிச்சி நான் நான் பிடிச்ச மாதிரி இப்படிறா. முள் நல்லா லாக்கா? வாயெல்லாம் பிடிச்சி நிப்பாட்ட முடியாது, உதறிச்சு கீழே விழுந்துரும்.
சவுஞ்சிரும் கையை.
நல்ல பீஸு பாருங்க, எவ்வளோ பெரிய பீஸுன்னு. நல்ல பீஸை பிடிச்சிருக்காப்புல. வருதா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய் செடியோட இல்லடா,
நான் என்ன சொல்றேன்? ஏய் நான் என்ன சொல்றேன், இங்க பாரு, இங்க பாரு. நீ எடுத்து போட்டு நூலை புடிச்சு தூக்கி வெளியே போடு.
தர தரன்னு இல்லடா. வா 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 வா. அப்படியே ஏத்துற அங்கேயே. ஏய் அப்படியே நில்ற, அங்கேயே தூக்கி அங்கேயே வெளியே போடுறா.
இல்லை இல்லை, இங்கே இது கஜால போட்டுருவான்.
வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. வருதா?
இங்கிட்டு வா, அப்படியே நாண்டு வா, நாண்டு வா.
ஆஹா அங்கிட்டே ஏற்றவன, அங்கிட்டே ஏற்றட்டும்.
சரி சரி சரி, நீ ஸ்டிக்கை போட்டு ஏற்றிடலாம். டயர்டாக்குறியா? அது டயர்லாம் ஆகாது.
அவ்வளோதான்டா தம்பி, அவ்வளோதான்டா. அப்படியே நிரம்ப பிடிச்சி இங்கே வரு. உடம்ப கொஞ்சம் சேஃப்டியான பிளேஸுக்கு போ. ஏய் ஏய் ஆ சூப்பர்ரா சூப்பர்ரா. போஸ் கொடுக்குறியா?
ட்ராக் ட்ராக் லூஸ் பண்ணிட்டா. ட்ராக் லூஸ் பண்ணுறா. சரி விடு, அத்து போனால் போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பிடிச்சது ஃபுல்லாக அன்சைஸ் மீன் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மண்புழு போட்டு பிடிச்சது தான். இந்த மீன்களை எல்லாம் நம்ம எடுத்து வெளியே போட்டு கொண்டு கொள்ள தான் செஞ்சோம். அந்த வீடியோ நான் வீடியோவில் காட்டலை, எதனாலன்னா அது வேணான்னு சொன்னாங்க, அதனால நான் காட்டலை. இருந்தாலும் பாருங்கள், நம்ம சேனலுக்காண்டி சூப்பராக தம்பி எல்லா பேரும் ஒத்துழைச்சு பிடிச்சு காமிச்ச மீனை பாருங்கள். தம்பி சாலமன் லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணுறாரு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.